உங்களுடன் ஸ்டாலின், எடப்பாடியும் எழுச்சி பயணம், இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பெருந்திரளாக கலந்துக்கிறாங்க. ரெண்டுத்துல வந்து உண்மையாக பேசப்படுவது எது?
எந்த ஒரு கூட்டமானாலும் கடந்த 20-25 ஆண்டுகளாக கூட்டப்படுகிற கூட்டம். தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகள் தான் மிகப்பெரிய அளவில் தொண்டர்கள் பலம், ஆதரவாளர்கள், கட்சியினுடைய கட்டமைப்பு, நிர்வாகிகள் பலம் இருக்கிறது. எனவே இவர்கள் மாறி மாறி கூட்டத்தை சேர்ப்பார்கள். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. முதலாவதாக
கூட்டணி இல்லாம இவ்வளவு கூட்டம் வருது சார்.
அதுதான் சொல்றேன். பாமக, தமாக, தேமுதிக, ஐஜேகே போன்ற அரசியல் கட்சிகள் வருகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணி என்கிற கருத்தாக்கம் பொதுவெளிகள்ல வரும். ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்களும் இது வெற்றிக்கான அணி என்கிற பார்வை வரும்.
ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர் சந்திப்பு சொல்றேன், இதை பத்தி பேசவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல. அப்படிங்கிறப்ப ஒருங்கிணைப்பு சூழல் எப்படி ஏற்படும்? இப்ப திமுகவுக்கு மறைமுகமான ஆதரவு வந்து ஓபிஎஸ் வந்து அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாரா?
இல்ல இல்ல இல்ல, ஒருபோதும் அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் அவர் எடுக்கவே மாட்டார். நீங்க பாஜகவில் சேர்ந்துருவாரு, கவர்னர் பதவி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பொதுவெளிகள்ல ஊடகங்கள்ல வந்தது. என் உயிர் உள்ளவரை
மாநாடு நடத்த போவதாக ஓபிஎஸ் அறிவித்திருக்கிறார். அந்த மாநாட்டில் தனி கட்சி தொடங்குவதற்கான திட்டமா?
இந்த தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிட்டால் இன்னைக்கு எழுதி வச்சிருங்க, 5% ஒரு 7% வாக்குகள் தான்.
நீங்க பேசாத விஷயத்த, எடப்பாடி அவர்கள் பேசாத விஷயத்த 1.5 வருஷத்துல, அதாவது சிறையில இத்தனை மரணங்கள் நடந்திருக்கு, 24 மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பங்களை மேடை ஏற்றி அவர்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அது வந்து ஒரு முக்கியத்துவம் பார்க்கப்பட்டது. நீங்க செய்ய வேண்டிய வேலை தான் அவரு செய்கிறார் விஜய். Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியை நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் துரைக்கருணா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா, நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
உங்களுடன் ஸ்டாலின், எடப்பாடியும் எழுச்சி பயணம், இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பெருந்திரளாக கலந்துக்கிறாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா எடப்பாடியுடைய அந்த சுற்றுப்பயணத்தில் அளவுக்கு அதிக மக்கள் கூடுறாங்கன்னு ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்குது. இது ரெண்டுத்துல வந்து உண்மையாக பேசப்படுவது எது?
இப்போ ஆட்சி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. அவர் வந்து இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற அந்த பயணத்தை தொடங்கிறாரு. ஒன்றிணைவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் அவர் பயணம் போகிறாரு. பிரதான எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எனவே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம், மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற கான்செப்டோடு அவர் போகிறார். தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் அப்படிங்கிற கான்செப்டில் போகிறார். எந்த ஒரு கூட்டமானாலும் கடந்த 20-25 ஆண்டுகளாக கூட்டப்படுகிற கூட்டம் தான். எந்த ஒரு அரசியல் கட்சியானாலும் அமைப்புகள் கூட இப்போ அழைத்து வந்து அந்த கூட்டத்தை சேர்க்கிறாங்க. அதனால வெறும் கூட்டத்தை மட்டுமே வெற்றி தோல்வியை கணக்கிட முடியாது அப்படிங்கிறத மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் திமுக முன்னாள் தலைவருமான கலைஞர் கருணாநிதி சொல்லியிருக்கார். கூட்டமெல்லாம் இங்கே வர்றீங்க, ஆனால் ஓட்டு மட்டும் அங்கே போட்டு போயிடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அது மேடை பேச்சிலே கொஞ்சம் நகைச்சுவையோட சொல்றாரு.
அதனால ஆமாம் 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 அதை நம்ம பார்க்குறோம். ஒரு சிறிய அமைப்புகள் கூட ஒரு பெரிய அளவில் மக்கள் திரளை கொண்டு வருவது, தங்களுடைய ஆதரவாளர்களை திரட்டுவது அப்படிங்கிற அந்த பார்வை என்பது கடந்த 25-30 ஆண்டுகளாகவே இருக்கிறது. சிறிய சிறிய அமைப்புகள், சிறிய கட்சிகள் கூட பெரிய அளவில் கூட்டத்தை திரட்டுறாங்கிறத நம்ம பார்த்தோம். பிசிகா உட்பட மனிதநேய மக்கள் கட்சி கூட கடந்த 6ஆம் தேதி மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டி அவங்க ஒரு மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பிலையும் கூட நடத்திட்டு இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆங்காங்கே இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகள் தான் மிகப்பெரிய அளவில் தொண்டர்கள் பலம், ஆதரவாளர்கள், கட்சியினுடைய கட்டமைப்பு, நிர்வாகிகள் பலம் இருக்கிறது. எனவே இவர்கள் மாறி மாறி கூட்டத்தை சேர்ப்பார்கள். எந்த கூட்டம் வெற்றிக்கான கூட்டம் என்பதை தேர்தல் தான் தீர்மானிக்கும். அந்த வகையில் ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கிறவங்க அவர்களுக்கான அந்த கூட்டத்தை திரட்டி ரோட் ஷோ நடத்துறது மற்றதெல்லாம் பண்ணுவாங்க. பிரதான எதிர்கட்சி என்கிற அந்தஸ்தில் இருக்கிற ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று பேசுகிற திரு எடப்பாடி பழனிசாமியும் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகள், ஆதரவாளர் கூட்டத்தை திரட்டுறாங்க. ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற பொதுமக்களும் அங்கே போவாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. முதலாவதாக
கூட்டணி இல்லாம இவ்வளவு கூட்டம் வருது சார்.
அதுதான் சொல்றேன், முதலாவதாக கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள், அதிருப்தியில் இருக்கிறவங்களை இங்கே இணைத்து ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக என்று வருமே என்றால் இன்னும் கூடுதலான கூட்டங்களை. எனவே அந்த நிலைப்பாட்டை எடுத்து 2026 தேர்தலில் நாம் உறுதியாக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினால் எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். மரியாதைக்குரிய இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதை தொடர்ந்து 10-30 ஆண்டுகள் இந்த கட்சியை கட்டி காப்பாற்றிய செல்வி ஜெயலலிதா அவனுடைய அணுகுமுறை இருக்குல்ல, கட்சியிலிருந்து யார் பிரிந்து சென்றாலும் விலகி சென்றாலும் அல்லது இவர்களால் விலக்கி வைக்கப்பட்டார்கள் அவர்களையும் அரவணைத்து கட்சியின் நலன் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம், அந்த வெற்றி ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்குரிய வெற்றியாக இருக்க வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டில் தான் அந்த இருவரும் தலைவர்களும் மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர்கள், மக்கள் செல்வாக்கு மிக்கவர்கள், கட்சியினுடைய 100% தொண்டர்களும் அதிருப்தியின்றி ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த இருவரும் தலைவர்களுடைய அணுகுமுறையை இன்றைக்கு இருக்கிற மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமியும் கடைபிடித்தாரே என்றால் அந்த நிலைப்பாடு என்பது ஒரு வலிமையான அதிமுக என்று ஆகிவிடும். அதன் பிறகு என்டிஏ அணி, என்டிஏவில் அணிவகுக்கிற பாமக, தமாக, தேமுதிக, ஐஜேகே போன்ற அரசியல் கட்சிகள் வருகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணி என்கிற கருத்தாக்கம் பொதுவெளிகளில் வரும். ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்களும் இது வெற்றிக்கான அணி என்கிற பார்வை வரும். அதை உருவாக்கினால் மட்டும்தான் இன்னும் கூடுதலான ஆதரவை திரு எடப்பாடி பெற முடியும். அது என்ன முடிவெடுக்கிறாருன்னு பார்த்துக்கலாம்.
இல்லை, அதை போன்ற ஒரு சூழலை வந்து சமீபத்தில் செய்தியாளர் சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வந்து எடப்பாடி சுட்டி காட்டின விஷயம், அரசு நலத்திட்டங்கள் விவரங்கள் சேகரிக்கிறாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொபைலில் வந்து ஓடிபி வருது, உடனடியாக நீங்கள் திமுக உறுப்பினர் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடும் கண்டனம் தெரிவிக்கிறாரு. திமுக ஐடி மீது குற்றச்சாட்டு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர் சந்திப்பு சொல்றேன், இதை பற்றி பேசவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல. அப்படிங்கிறப்ப ஒருங்கிணைப்பு சூழல் எப்படி ஏற்படும்?
இல்லை இல்லை, அதாவது கட்சியை ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்க வேண்டும் தான் கடந்த 2-3 ஆண்டுகளாக திரு ஓ பன்னீர்செல்வம் பயணிக்கிறார். இதன் பிறகான விமர்சனங்கள் இந்த அரசின் மீது கடுமையான பல சந்தர்ப்பங்கள்ல கடுமையான விமர்சனம், ஒரு மேம்போக்கான அறிக்கையை திரு எடப்பாடி பழனிசாமி கொடுக்கிற சூழலில் கூட மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் திரு ஓபிஎஸ் அவர்கள் இந்த அரசுக்கு எதிராக. எனவே இப்போதைக்கு கட்சியை ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து வலிமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருப்பதனால இதை கடந்து போயிருக்கலாம். இது தொடர்பாக கருத்துக்கள் என்ன இல்லை என்று அவர் சொல்லலை. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவில் இப்போதைக்கு நாம் கட்சியை ஒன்றிணைத்து மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த பிரிந்து கிடக்கிற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் ஒரே கான்செப்டில் அவர் இருக்கிறதுனால இந்த விஷயங்களை கடந்து எது தேவையோ அதை மட்டும் பொதுவெளியில பதிவு செய்து வருகிறார். அது ஒன்றும் பெரிய தவறு இல்லைன்னு தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, திமுகவுக்கு மறைமுகமான ஆதரவு வந்து ஓபிஎஸ் வந்து அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாரா?
இல்லை இல்லை இல்லை, ஒருபோதும் அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் அவர் எடுக்கவே மாட்டார். நீங்க பாஜகவில் சேர்ந்துருவாரு, கவர்னர் பதவி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பொதுவெளிகளில் ஊடகங்கள்ல வந்தது. என் உயிருள்ளவரை நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனக்கு 3 முறை முதலமைச்சர் பதவி கொடுத்தது, 12 ஆண்டுகள் இந்த கட்சியினுடைய பொருளாளர் என்ற நிலைப்பாட்டில் இருந்தது, 10 ஆண்டுகளுக்கு மேலாக நிதியமைச்சராக பட்ஜெட் தாக்கல் செய்தது எல்லோருமே நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்ததால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலிருந்து அதிலே பயணித்த நான் ஒருபோதும் அதிமுக என்கிற நிலைப்பாட்டிலிருந்து மாற மாட்டேன்கிறார். இன்றைக்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து அது தொடர்பான விமர்சனங்களை முன்வைக்கிறார்.
தினமும் அரசனுடைய செயல்பாடு, அரசனுடைய திட்டங்களினுடைய பாதிப்பு இது தொடர்பாக கண்டன அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறார். இதில் இன்னொரு கருத்தும் இருக்கு. திரு ஓபிஎஸ் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாரா இல்லையாங்கிற அந்த விவாதம் ஒரு புறம் இருக்க, மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி மீதும் இந்த விவாதமும் இந்த சந்தேகமும் எழுகிறது. என்ன காரணம் என்றால், 4 ஆண்டுகளுக்கு மேலாயிடுச்சு. திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடைபெற்ற தவறுகள், அந்த தவறுகளை வெளிக்கொண்டு வந்து அந்த தவறு செய்த அமைச்சர்கள் மீது தனி நீதிமன்றத்தை உருவாக்கி அவர்களை சிறையில் தள்ளி அவர்கள் சேர்த்த சொத்துக்களை நாங்கள் அரசு கஜானாவுக்கு கொண்டு வருவோம் என்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பேசினாரே, அது என்ன ஆனது அப்படின்னு கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக தீவிரமாக களமாட மாட்டுகிறார். ஆர்ப்பாட்டம், மறியல் போராட்டம் என்று இல்லை. பொதுவெளிகளிலும் சரி, சட்டப்பேரவையிலும் திரு எம்ஜிஆர் அவர்கள், திருமதி செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்து அந்த எதிர்ப்புணர்வு தீவிரத்தன்மை இல்லை. எனவேதான் இப்படி ஒரு நிலை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறாரோ என்கிற பார்வை அவர் மீதும் இருக்கிறது. இன்னொரு காரணம்,
இல்லை, அப்படி ஒரு நிலைப்பாடு இருந்தா இப்போ கடுமையாக விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் தொடர்பாக பேசின மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைந்த 6 மாத காலத்திற்குள் கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு, அந்த வழக்கை விசாரித்து விரைவில் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை தண்டனை பெற்று தருவோம் என்று சொன்னாரே, அது தொடர்பாக ஏன் இன்னும் இல்லை அப்படிங்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பலருமே விவாத களங்களில் பேசுகிற பொழுது ஆட்சி கட்சியாக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். அந்த நிலைப்பாடு எதுவுமே இல்லை. இது மீது நடவடிக்கை இல்லை. எந்த அதிமுகவுக்கு எதிரான, திரு எடப்பாடிக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கையுமே திரு ஸ்டாலின் செயல்படவில்லையே, என்ன காரணம் என்கிற பொதுவெளி கருத்தும் இருக்கிறது. அரசியலில் இருதுருவ அரசியல் என்பது திமுக அதிமுக மிக கடுமையான விமர்சனங்கள் அறிக்கை மூலமாக இருக்கும். திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு வலிமை மிக்க அதிமுக வேண்டும் என்று விரும்புகிற அந்த செயற்பாட்டில் திரு எடப்பாடி பழனிசாமி ஈடுபட மறுக்கிறாரே ஏன் என்கிற அந்த சந்தேகமும் குற்றச்சாட்டும் கூட இருக்கிறது. இது பொதுவெளி கருத்து. ஆனால் அவர்களுக்குள் இருக்கிற நோக்கம் என்ன என்பது நமக்கு தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும்.
செப்டம்பர் 4ஆம் தேதி மாநாடு நடத்தப் போவதாக ஓபிஎஸ் அறிவித்திருக்கிறார். அந்த மாநாட்டில் தனி கட்சி தொடங்குவதற்கான திட்டமா?
ஒருபோதும் தனி கட்சி தொடங்குவது இல்லை என்கிற முடிவை தொடக்க முதலே எடுத்துட்டார். நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒருங்கிணைந்து செயல்படத்தான் விரும்புகிறோம், தனி கட்சி என்கிற நிலைப்பாட்டில் ஒருபோதும் இல்லை என்பதை தெளிவாக அவர் அறிவிச்சிட்டாரு. செப்டம்பர் 4ஆம் தேதி என்பது ஏற்கனவே திருச்சியில் தன்னுடைய ஆதரவாளர்கள் மாநாட்டை கூட்டி அவர் ஒரு மாநாட்டை நடத்தினார். அதன் பிறகு தென் மாவட்டங்களில் தனக்கு இருக்கிற அந்த செல்வாக்கு என்பதை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற மூத்த முன்னோடிகள், திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் பயணிக்கிற மூத்த முன்னோடிகள் பலரும் இன்றைக்கு இருக்கிற நிர்வாகிகள் ஒரு 80-90% பேரும் கட்சி ஒன்றுபட்டால் மட்டும்தான் மத்திய மண்டலங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஒரு கணிசமான வெற்றியை பெற்று மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற பார்வை இருக்கு. 21ஆம் ஆண்டு அந்த நடைபெற்ற தேர்தலில் 40-42 தொகுதின்னு சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 20 தொகுதிகளில் அதிமுகவின் வெற்றியை அமமுக பாதித்தது. அதுதான் வாக்கு சதவீதம் நமக்கு கிடைக்குது.
இல்லை, அதில் வந்து அது வந்து ஒவ்வொரு சில தொகுதிகளுக்கும் ஒரு சில இடங்களுக்கும் வந்து மாறுபாடு இருந்தது.
அது நாடாளுமன்ற தேர்தல்
அதை வந்து தேர்தல் முடிவுகள் வந்து தெள்ள தெளிவாக அறிவித்தது.
அதுதான் சொல்றேன். 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவில் பெரிய அளவில் நாம் செலவு பண்ணி இந்த தேர்தலை எதிர்கொண்டு இதன் மூலமாக டெல்லி போய் நம்ம பெரிய அளவில் நமக்கு ஒரு வளர்ச்சி என்பது கிடைக்காது. சட்டமன்ற தேர்தலில் பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான். சரி, நமக்கான செல்வாக்கு என்பதை நாம் சார்ந்த அந்த தொகுதியில் மட்டும் நிரூபிப்போம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டார். அது தேவையற்ற முறையில் நீங்கள் கேண்டிடேட்டை போட்டு இப்போ இந்த தேர்தல் என்பது இன்றைக்கு பல கோடிக்கணக்கான ரூபாயை முதலீடு செய்து வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. ஜனநாயகத்தில் மிகப்பெரிய ஒரு மோசமான சூழல் இப்போ நிலவுகிறது. அதனால தான் போதும் ஒரு தொகுதியில் நாம் இருக்கிறோம் அப்படின்னு அவருமே ஒதுங்கிட்டார். திரு ஓபிஎஸ் அவர்களுமே ஒரு தொகுதியில் போட்டியிட்டு அதில் நமக்கு என்ன கிடைக்குது, எந்த ஆதரவு மக்களுக்கு இருக்கிறதுங்கிறத ரெண்டு பேருமே நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை விடவும் கட்சியின் அதிகாரப்பூர்வமான இரட்டை சின்னத்தை விடவும் கூடுதல் வாக்கு வாங்கி அந்த ரெண்டு தொகுதியிலுமே அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வேட்பாளர்கள் கட்டுத்தொகையை இழக்க வேண்டிய நிலை வந்ததில்லை. ஆக அவர்களை விடவும் கூடுதல் ஆதரவாளர்களாக திரு ஓபிஎஸும் டிடிவியும் தினகரனும் இருக்கிறார்கள் என்பதை அந்த தேர்தல் நிரூபிச்சிருச்சு. அப்ப அந்த நிலைப்பாடே போதும், அடுத்து பார்த்துக்குவோம் அப்படின்னு. எனவே இன்றைய சூழலில் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நீங்க திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக பிரிந்து கிடக்கிற எல்லோரையும் அரவணைத்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற அந்த என்டிஏ அணியில் இருக்கிற அந்த பாமக உட்பட எல்லா அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கினால் மட்டும்தான் முடியுங்கிறதான் இன்றைய கள யதார்த்தம்.
எடப்பாடியுடைய அந்த பயண வேகத்தை பார்த்து என்ன செய்வதென்று தெரியாமல் ஓபிஎஸ் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாரா?
இல்லை, ஒருபோதும் அவர் குழப்பத்தில் மிக தெளிவாக இருக்கிறார். அரசியல்ல திரு ஓபிஎஸ் அவர்கள்
இல்லை, சமீபத்தில் சந்தித்த அந்த செய்த சந்திப்புலேயே அந்த குழப்பம் சூழல் வந்து வெளிப்படுற மாதிரி தெரியுதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதனாலதான்
இல்லை இல்லை இல்லை, அவர் மிக தெளிவாக சொன்னார். நீங்க எல்லாருமே கேட்டாங்க, அப்படியெல்லாம் தவெக கூட போவீங்களா, விஜய் ஆதரவு நிலைப்பாடா அல்லது தனி கட்சியாங்கிறது உறுதியா சொன்னார். எந்த சூழ்நிலையிலும்
எதிர்காலத்தில் விஜயோட ஆதரவு தெரிவிப்பாங்கிறார்.
இல்லை இல்லை இல்லை, அது ஒருபோதும் சொல்லலை. அவருடைய நிலைப்பாடு, அவருக்கு ஆதரவுன்னு சொல்லவே இல்லை.
இல்லை, அவர் அவரே சொல் எதிர்காலத்தில் விஜய்க்கு நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிப்போம்.
இல்லை இல்லை இல்லை, அது மாதிரி சொல்லவே இல்லை. நீங்க போட்டு பாருங்க, நானும் இருந்தேன் அந்த பேட்டியில.
ஒருபோதும் அந்த நிலைப்பாடு அவர் எடுக்கல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்கான அந்த வேலை திட்டத்தை தான் நாங்கள் உருவாக்குறோம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்று நாங்கள் ஆரம்பித்து எங்களோட உரிமையை மீட்டெடுப்பதற்காக தான் மாநாடு. ஒரு புதிய அரசியல் இயக்கம் தொடங்கி இருக்கிறாரு, வாழ்த்துக்கள் போறாரு. திரு விஜய் அவர்களோடு போய் அணி சேர்ந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியுமானா 100% முடியாது, யாராலும் முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகள் மட்டுமே தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். திரு விஜய் அவர்கள் இன்னும் 10 ஆண்டுகள் களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடி மக்கள் பிரச்சனைகளுக்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம் மறியல்னு வந்து இவர் மக்கள் மத்தியிலே செல்வாக்கை பெற்றால் மட்டுமே தான் விஜய்க்கு ஓரளவுக்கு ஆதரவு வரும். இந்த தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிட்டால் இன்னைக்கு எழுதி வச்சுங்க, 5% ஒரு 7% வாக்குகள் தான் அவருக்கு. அவருடைய ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் குடும்பத்தை சேர்ந்த சில பேர் தான் வாக்களிப்பார்கள். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு விஜய் முடியும் என்று கருதினால்தான் வாக்கு அங்க வரும். ஆனால் இவரால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாது என்பதில் மக்களும் அரசியல்வாதிகளும் தீர்மானமாக இருக்கிறார்கள். அதனால பெரிய அளவில் அவர் ஒரு சக்தி, அவரோட இணைஞ்சு திமுக அண்ணா திமுகவை வீழ்த்திடுவாங்கிற பார்வை திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு மட்டுமல்ல எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை என்பதுதான் நிதர்சனம்.
இப்போ நீங்கள் பேசாத விஷயத்த, எடப்பாடி அவர்கள் பேசாத விஷயத்த 1.5 வருஷத்தில், அதாவது இத்தனை மரணங்கள் நடந்திருக்கு, சிறையில் இத்தனை மரணங்கள் நடந்திருக்கு, 24 மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பங்களை மேடை ஏற்றி அவர்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அது வந்து ஒரு முக்கியத்துவம் பார்க்கப்பட்டது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எல்லாம் அவர் செய்கிறார் விஜய். அதனால பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பார்வை அவர் பக்கம் திரும்பி வருது.
இல்லை, அதாவது ஒரு சில நிகழ்வுகளை மட்டுமே வச்சு அதன் மூலமாக அவருக்கு ஆதரவு வருகிறது, பெருகுகிறதுனா ஆதரவுக்கு நீங்க ஒரு இல்லை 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 ஒரு மிகப்பெரிய அளவுல கண்டனம் தெரிவிச்சாங்க ரெண்டு பேருமே.
இல்லை, அது நிகழ்வு சாதாரண நிகழ்வுங்கிறது இல்லை. எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலை அது, அவர் செய்கிறாரு.
ஆமா, இல்லை இரண்டு புறமுமே கடுமையான கண்டனங்களை தெரிவித்தாங்க. ஒரு ஆட்சி அதிகாரத்திலே இருந்தவர்கள் இவர்கள் இருவருமே, திரு ஓபிஎஸ் அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும். ஒரு அரசாங்கம் ஒரு நிகழ்வு நடந்து விட்டால் அதில் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இந்த காவலர் மறைவு குறித்து அரசாங்கம் உடனடியாக எடுத்த நடவடிக்கை என்பது சரியானதுங்கிற புரிதல் பார்வை இவங்களுக்கு இருக்கும். இதை வைத்து அரசியல் நடத்த வேண்டும் என்று விரும்பினால் நீங்க சொன்ன மாதிரி களத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு பண்ணலாம். அரசு ஒரு நடவடிக்கை எடுத்துருச்சு, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லுது, நிதி உதவி தருது, சிபிஐ விசாரணை போகுது. இதை தாண்டி என்ன செய்ய முடியும் என்கிற நிலை இவங்களுக்கு தெரியும். திரு விஜய் அரசியல் அனுபவம் இல்லை, ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. அவரு திமுக என் எதிரி கட்சின்னு சொல்லி பிரகடனப்படுத்தினதுனால இதை கையில் எடுக்கிறார். எல்லோருமே அதுல கையில் எடுத்து போகணுங்கிற அவசியம் இல்லைங்கிறதா என்னோட பார்வை.
அதாவது அரசியலில் வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருந்தாலும் கூட சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவர்களை வந்து இந்த அளவுக்கு சமாளிச்சிருக்க முடியாது. அது எடப்பாடி போல இந்த அளவுக்கு சமாளிச்சிருக்க முடியாது. அரசியலில் வந்து அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முடிவுரையே எழுதிட்டாரு எடப்பாடி அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு பார்வை?
இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல யாருக்கும் எந்த முடிவுரையும் எவராலும் எழுத முடியாது. இது வந்து தொண்டர்கள் கட்சி. திரு எடப்பாடி பழனிசாமி தலைமைத்துவம் மிக்கவராக இருக்கிறாரா? அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எல்லோரையும் எடுத்தெறிந்து உதாசீனப்படுத்தி விட்டு
இல்லை, பெரும்பான்மை நிர்வாகிகள் அவர் கூட தானே இருக்கிறாங்க.
இல்ல இருக்கிறாங்க. நான் இன்னும் வெளிப்படையா சொன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது எல்லாரையும் சம்பாதிக்க விட்டார். இந்த கட்சியை தன் கட்டுப்பாட்டில் கைப்பற்றி வைத்து விட வேண்டும் என்கிற உணர்வுல கட்சியின் முதன்மை பொறுப்பில் இருந்த ஒருங்கிணைப்பாளருக்கு எதிராக செயல்பட்டார். தன்னை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வந்த திருமதி சசிகலா அவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் கையில் எடுத்தார். ஒரு 3 பேர், ஜெயஸ்ரீ பிரபாகரன், KC Palaniswami, Pugazhendhi, இந்த ஒற்றுமைக்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழு கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னா செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, ஏங்க அந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு 3 பேர் வந்திருக்காங்களே, அவங்க உங்களை சந்திக்கிறதா சொல்றாங்க, நீங்க சந்திப்பீங்களான்னு கேட்டா, ரோட்ல போற வரவெல்லாம் குழுன்னு வரோம், அவனை சந்திக்கலாமா, நாங்க சந்திக்க முடியுமான்னு கேட்கிறார். ஜெயஸ்ரீ பிரபாகர், KC Palaniswami புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து MP எம்எல்ஏவா இருந்தார். புகழ் இந்த கட்சிக்காக ஊர் ஊரா போய் பாடுபட்டவர். 1972 அக்டோபர் தொடங்கி இந்த 52 ஆண்டுகளாக தொண்டர்கள் பலத்துல தான் இந்த கட்சி போகுது. ஒரு தனி மனிதனுடைய சாமர்த்தியத்தால், சாதுரியத்தால், சாகசத்தால் கட்சியை கைப்பற்றி விட்டது போன்ற தோற்றம் இருக்கும். ஆனால் அந்த தோற்றம் போலியான தோற்றம் என்பது உடைபட்டு விடும், அடிபட்டு விடும். ஒரு 6 பேர் கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள், திரு எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு மிக்க Sengottaiyan, Thangamani, Velumani, CV Shanmugam, Natham Viswanathan, Dharmapuri Anbazhagan, 6 பேர் சந்திச்சு கள யதார்த்தம் இப்படி இருக்கிறது, தயவு செய்து வெளியேற்றப்பட்டவர்களை நாம் இணைப்போம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 15 தொகுதியில 3வது இடம் போயிட்டோம், 7 தொகுதியில கட்டுத்தொகை இழந்துட்டோம். இந்த 234 சட்டமன்ற தொகுதிகள்லையும் பதிவான வாக்குகளை என்னன்னா 100 தொகுதிக்கு மேல கட்டுத்தொகை போயிடுச்சு. 10, 10, 11 தொகுதியில தான் நம்ம வெற்றிக்கான வாக்குகளை பெற்றிருக்கோம். இது மோசமான விளைவை ஏற்படுத்தும். இதற்கு முழு முதற் காரணமே இந்த விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்களுடைய இந்த அதிருப்தி தான். ஒரு முன்னணி தலைவர்கள் 6 பேர் எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இவர் பின்னாடி போவாங்க? அப்போ கட்சி ஒற்றுமை முக்கியம், கட்சியின் நலன் முக்கியம். எதிர்காலத்துல கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்க திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக இந்த ரெண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு என்ன 3.5% தான் அதிகபட்ச வாக்கு இடைவெளி. காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்கு போட்ட ஒரு 7-8% தென் மாவட்டங்கள்ல, மத்திய மண்டலம், டெல்டா மாவட்டங்கள்ல இருக்குங்க. அந்த உண்மையை புரிஞ்சு நீங்க இறங்கி வாங்கன்னா பிடிவாதமா இருக்கிறார். ஸோ இந்த பிடிவாதத்தை தளர்த்துவதற்கான முயற்சி இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மூத்த தலைவர்கள் பேசுறாங்க. எனவே இந்த பிடிவாதத்தை தளர்த்தி எல்லோரும் ஒன்றிணைந்து என்டிஏ அணியில ஒரு வலுவான கூட்டணி. இப்ப என்டிஏ கூட பாஜக சொல்லி 3 மாசம் ஆகிப்போச்சு, இன்னும் அவருக்குள்ள ஒருங்கிணைப்பு இல்லை. இவர் வந்து அமித்ஷா அதிமுக தலைமையில தான் ஆட்சி, ஆனாலும் அந்த ஆட்சியில பாஜக பங்கு இருக்குங்கிறார். இவர் இல்லை இல்லை நாங்கள் தனிப்பெருமையோடு தனித்து தான் நாங்கள் ஆட்சி அமைப்போங்கிறார். 2 பேரும் டெல்லியில உட்காந்து பேசுங்க, இங்கிருந்து போங்க, அமித்ஷாவை அறிவிக்க சொல்லுங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து ஆட்சி அமைக்கும், அது அதிமுக ஆட்சி தான், அதுல எந்த கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறத அவரை அறிவிக்க சொல்லுங்க. இப்ப இந்த முரண்பாடான நிலை இருக்குல்ல, அதுவுமே உங்களுக்கு பெரிய பலகீனத்தை கொடுக்கும். ஸோ இந்த சூழலை மாற்ற வேண்டும் என்றால் நிச்சயம் கட்சியை ஒன்றிணைக்க வேண்டிய கட்டாயம் அவசியம் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது என்பதுதான் பொதுவெளி கருத்தாக, மக்களுடைய கருத்தாக இருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது மக்களோட நலன் கருதி மாதவரத்தில் பால் வள பண்ணைய ஆரம்பிச்சாரு பெருந்தலைவர் காமராஜர் அவர் ஆட்சி காலத்தில். என்ன, அதாவது இன்னைக்கு இருக்கிற அரசு வந்து சாராய வளத்தை மேம்படுத்த கருத்தில் கொண்டு சாராய விற்பனையை வந்து ஊக்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. ஒரு ஆட்சியாளர்களுக்கு எது முக்கியம், சாராய வளமா இல்லை பால் வளமா? ஏன்னா பெருந்தலைவர் காமராஜருடைய அந்த திட்டங்களை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை
இல்லை, நிச்சயமாக ஒரு அரசு மக்கள் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக பால் உற்பத்தி, பால் விற்பனை, பால் விநியோகம், பாலை உற்பத்தி செய்கிற அந்த விவசாயிகளுடைய நலன், அதில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆவின் பாலை விடவும் வெளியிலிருந்து வர்ற ஆந்திரா, கர்நாடகாவில் இருந்த பால்கள்லாம் கூட அதிக விற்பனை ஆகிறது அப்படிங்கிறாங்க. பல இடங்களில் பால் கொள்முதல் நிலையங்கள், பால் குளிரூட்டும் நிலையங்கள் கூட போதுமான அளவுக்கு இல்லை. விவசாயிகள் தங்களுடைய விவசாய தொழிலுக்கு மாற்றாக இணை தொழிலாக இந்த பால் உற்பத்தி தான் பண்ணுறாங்க. எனவே அந்த பால் உற்பத்தியாளர்கள், அந்த கூட்டுறவு நிறுவனங்களுக்கு சரியான முறையான நிதி உதவிகளை செய்து அவர்கள் பாலை அதிக அளவில் கொள்முதல் செய்யணுங்கிற அந்த கோரிக்கைகள்லாம் இருக்குது. இதில் நிச்சயம் அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அதில் மாற்று கருத்து இல்லை. சீமானின் கருத்து நான் உடன்படுகிறேன். இப்போ சாராயத்துக்கு வருவோம். ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைவதற்கு அதிமுக ஆட்சி போகிற போது 2021 36,000 கோடி தான் டாஸ்மாகனுடைய ஆண்டு வருமானமாக இருந்தது. திரு செந்தில் பாலாஜி வந்ததற்கு பிறகு அதுக்கு 50,000ன்னு இலக்கு நிர்ணயிக்கிறார். கிட்டத்தட்ட 46,000 48,000 கோடி அளவிற்கு இந்த டாஸ்மாக் மூலம் வருமானம். இதை தாண்டி இது அரசுக்கு வர்ற வருமானம் 2 மடங்கு வெளியில போகுது. கள்ள மது, கள்ள பார், திருட்டுத்தனமாக பாரு, கொள்முதலிலேயே பாதி தான் பில்லோட வருது, பாதி பில்லு இல்லாமல் போகுது. கடை மூடினதுக்கு பிறகு பாருக்கு திருட்டுத்தனமாக இல்லீகல் பார் பல இடங்களில் பிளாட்ஃபார்மில் தட்டி அடைச்சி வச்சு பாரெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னா நமக்கு செய்திகள் வலைத்தளங்களில் வருகிறது. இதை தாண்டி இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா, இந்த பாட்டில் விற்பனை, இது எல்லாமே பல ஆயிரம் கோடி ரூபாய். நீங்க நிதியமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய பழனிவேல் தியாகராஜன் அவர்களே சொன்னார், இதுல வந்து தரவுகளோட கூடுதலாக இங்கே நிதி வருவது, அரசுக்கு வர வேண்டிய நிதி வேறு திசையில் போகிறதுங்கிறத சொல்லியிருக்கார். ஆட்சி அமைந்த ஒரு 3 மாசம் 6 மாசத்துல சொன்னார். கிட்டத்தட்ட இப்பவே ஒரு 30,000 கோடி ரூபாய்க்கு மேல பணம் சேர்த்துட்டதா தகவல்கள் இருக்கு. இதெல்லாம் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்து, அதனாலதான் அவர் அந்த நிதியமைச்சர் எடுத்து ஐடி வங்கிக்கு போட்டாங்க அப்படின்ட்டு. எனவே இந்த மக்களை சீரழிக்கிற அந்த மது, ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எந்த அளவுக்கு எதிராக, கொரோனா பீரியடு கூட அவங்கவுங்க வீட்டு வாசல்ல அந்த மதுவுக்கு எதிராக கடைகளை அடைக்கணும் மூடணும். நாங்கள் இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறார்கள், இளைஞர்கள் குடிச்சிட்டு செத்து போறாங்க. திமுக ஆட்சி அமைந்த உடனே முதல் கையெழுத்து மதுவிலக்கு கையெழுத்தாக இருக்கணும் மரியாதைக்குரிய திருமதி கனிமொழி அம்மையார்லாம் பேசினாங்க, பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு கூடுதல் விற்பனை இலக்குகளை நிர்ணயித்து எந்த மாவட்டம் அதிகமாக விற்குதோ அந்த மாவட்டத்துக்கு பரிசு தருவோம்னு இந்த மந்திரி அறிவிக்கிற ஒரு அவலமான நிலை இருந்தது. எனவே அரசாங்கம் நிச்சயம் இந்த சீமானுடைய கருத்து என்பது சரியானது. அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மதுக்கடைகளை மூடி இந்த மதுவிலக்கு அமல்படுத்தணும் என்பதில் மாற்று கருத்து.
இதில் வந்து மிடாஸ் ஆலையிலேருந்தும் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சப்ளை செய்யப்படுகிறது. அதை குறித்தும் கொஞ்சம் பேசலாம்.
நிறைய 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 அந்த ஆலையே இப்போ மூடப்படக்கூடிய நிலை அப்படின்னு சொன்னாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனுதாப நிலையில் இருப்பவர்கள், ஆங்காங்கே தொழில்முறை உறவுகள்லாம் இருக்கும். அதில் நம்ம இதில் இன்னார் இனியாரெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லை. அரசு கொள்முதல் செய்கிற பொழுது ஏற்கனவே இயங்குகிற ஆலையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாங்குவாங்க, அந்த அடிப்படையில் அவங்களும் வாங்கியிருப்பாங்க. எனவே இந்த மதுவிலக்கு என்பது கட்சி சார்ந்து, மதம் சார்ந்து, இனம் சார்ந்து மக்களை காக்க வேண்டும் என்கிற உணர்வோடு ஆட்சி கட்சி ஈடுபட வேண்டும் என்பதுதான் நம்முடைய பார்வை.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கணிந்த இணைய நன்றி.
நன்றி, வணக்கம்.